ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பஞ்சாப் அணிக்கு எதிரான குவாலிஃபயர் ஒன் போட்டியில் ஆர்சிபி அணி ஒவ்வொரு விக்கெட்டை வீழ்த்தும் போதும் ஆர்சிபி வீரரான virat kohli அவர்களும் அதே போல் சுயாஷ் சர்மா அவர்களும் தொடர்ச்சியாக செய்த செயல்தான் தற்போது பார்த்தீங்கன்னா இணையத்தில் வீடியோவை வெளிவந்து கொண்டிருக்கு. அவங்க பஞ்சாப் ஓனரான PREETI ZINTA அவர்களை நோக்கி செய்த சைகை தற்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அனைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால தான் ஆர்சிபி ஃபேன்ஸை யாருக்கும் பிடிக்க மாட்டேது அப்படின்னும் virat kohli அவர்கள் சில ஆட்டிடியூடை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் தற்போது பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களில் இருக்கக்கூடிய அணிகளான பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே இன்று குவாலிஃபயர் ஒன் போட்டி பார்த்தீங்கன்னா நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ஆர்சிபி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. துவக்க ஆட்டக்காரர்களாக பஞ்சாப் அணிக்கு பார்த்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. பிரியான்ஷ் ஆர்யா ஏழு ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. யாஸ் தயால் அவர்களுடைய பந்து வீச்சில் குருணால் பாண்டியா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாங்க. பிரப்சிம்ரன் பத்து பந்துகளில் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு பதினெட்டு ரன்கள் எடுத்து புவனேஸ்வர் குமார் பந்து வீச்சில் அவுட் ஆகிட்டாங்க. ஜோஷ் இங்கிலீஷ் நாலு ரன்கள்லையும் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் இரண்டு ரன்கள்லையும் நேகல் பதேரா எட்டு ரன்கள்லையும் ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு ஸ்டோனிஸ் இருபத்தி ஆறு ரன்களும் அஸ்மதுல்லா பதினெட்டு ரன்களும் எடுக்க அந்த அணி பதினைந்தாவது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. ஆர்சிபி அணி அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் மற்றும் ரொமாரியோ ஷெப்பர்ட் தலா ஒரு விக்கெட்டுகளையும், யாஸ் தயால் இரண்டு விக்கெட்டையும், ஹாசில்வுட் சுயாஷ் சர்மா தலா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாங்க. இதன் மூலமாக அவங்க நூற்றி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கினாங்க. இதில் ஆர்சிபி அணி துவக்க ஆட்டக்காரர்களாக virat kohli, பில் சால்ட் இரண்டு பேரும் களமிறங்க பில் சால்ட் இருபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ரன்களை எடுத்து அவங்க ஆட்டத்தை வெற்றிகரமாக முடித்தாங்க. பத்தாவது ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஆறு ரன்களை எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்றாங்க ஆர்சிபி. இதன் மூலமாக தற்போது பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு முதல் அணியாக ஆர்சிபி தற்போது தகுதி பெற்றிருக்காங்க. பஞ்சாப் அணியும் பார்த்தீங்கன்னா பதினோரு வருடங்களுக்கு பிறகு அவங்க பிளே ஆஃபில் வந்து விளையாண்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பஞ்சாப் விரைவாக அதிரடியாக பார்த்தீங்கன்னா விக்கெட்டை இழந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு விக்கெட்டை பஞ்சாப் அணி இழக்கும் போதும் ஆர்சிபி வீரரான virat kohli ரொம்பவே ஆக்ரோஷமாக அந்த விக்கெட்டுகளை செலிப்ரேட் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக பஞ்சாப் அணி ஓனரான PREETI ZINTA அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விக்கெட் விழும்போதும் ரொம்ப பதற்றத்தோடு அச்சத்தோடு அவங்க காணப்பட்டாங்க. அவங்கள நோக்கி virat kohli அவர்கள் ஒவ்வொரு விக்கெட்டையும் ஆக்ரோஷமான முறையில் செலிப்ரேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாது ஆட்டமிழந்து வெளியேறக்கூடிய ஒவ்வொரு பேட்ஸ்மேன்கள் அருகிலையும் போய் இவங்க ரொம்பவே அக்ரெசிவாக கத்தி அந்த ஒரு விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாங்க. இதை பல பேர் தற்போது கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. பஞ்சாப் அணியும் இதுவரைக்கும் கோப்பையை கைப்பற்றியது கிடையாது. அவங்களும் கோப்பைக்காக தற்போது போராடி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது virat kohli இது போன்று மிகவும் மோசமான முறையில் வீரர்களை பகைத்து கொள்வது போல இவங்க வந்து அவங்க கிட்ட போய் ஆக்ரோஷமாக கத்தி செலிப்ரேஷனை வெளிப்படுத்துவது மிகவும் தவறான ஒரு செயல் அப்படின்னும் அவங்க இது போன்ற ஆட்டிடியூடை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் பல பேர் அறிவுரை சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.